Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் 31ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த 12 ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நாலாவது ராசி தாங்க இந்த கடகராசி. கடகராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி கடகராசியை சொல்றாங்க.
எந்த வேலை எடுத்தாலும் சரி, ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அடைஞ்சிருவாங்க கடகராசிக்காரங்க. இவங்க லட்சியத்தை அடையுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா இது வேகமான ராசி, சரராசி. ஆனா தாய் மாதிரி உள்ள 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 ராசி எதுனா அந்த கடகராசிக்காரங்க தான். ஏன்னா குடும்பத்தை தாய் மாதிரி சுமந்து போகக்கூடிய நபர்கள். ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதியார் சந்திர பகவான். அப்ப குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. எப்போதுமே வேலை, உத்தியோகம், தொழில் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. எப்போதுமே வீடு, இடம், பூமி இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். ஒரு அன்பான குணம் இருக்கும். இவங்களை நம்பி ஒரு விஷயத்துல இருக்குன்னா கண்டிப்பா அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய குணம், ஒரு தன்மையான குணம் கடகராசிக்காரர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். கடகங்கிறது ஒரு அன்பான ஒரு ராசி, அனுகூலமான ஒரு ராசி, ஒரு வெற்றியான ராசி இந்த கடகராசியை சொல்றாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும்ல. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, பொதுவாக பாருங்க, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். உல்லாச பயணத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். கலையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா நீட்டா நாகரிகமா ரொம்ப டீசெண்டா போறாங்க பாருங்க, ஒரு ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் பலமா இருப்பாரு. ஒரு சில பேர் பாருங்க, சுக்கிர தசை வந்துட்டா ஜாதகம் நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, எதுவும் யோகம் இருக்குமா. ஏன்னா மற்ற கிரகம்னா டக்குன்னு லேட்டா கொடுக்கும். சுக்கிர பகவான் அப்படி வந்தவனும் அந்த யோகத்தை ஒரு மனிதனை உல்லாசமா வைக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். எல்லா போகத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப ஜாதகத்துல சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்தா பாருங்க, எல்லாரும் பாருங்க ஒரு ஜாதகத்தை எடுத்து டக்குன்னு இருக்கும் பார்ப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு சுக்கிரனுடைய தொடர்பு கண்டிப்பா நல்லா இருக்கணும். ஏன்னா மனைவி இல்லா உல்லாசம் பயணம், ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதே. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டக்கூடியவருமே சுக்கிர பகவான் தானே. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாருங்க. நல்ல யோகமான இடத்துல இருக்காரா, யோகம் இல்லாத இடத்துல இருக்காரா, சுக்கிரன் எந்த ஒரு நல்ல வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஏன்னா லக்னம் ஒரு சில லக்னத்துக்கு இல்லை சுக்கிர பகவான் யோகத்தை கொடுத்துருவார், ஒரு சில லக்னம் பலவீனத்தை கொடுப்பார். ஏன்னா ஒரு சில பேர் சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையோ கண்டிப்பா கடகராசிக்காரா சந்திப்பாங்க. அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு பயணிங்க, கண்டிப்பா ஒரு வெற்றி கிடைக்கும்.
ஏன்னா கடகராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, குடும்ப ஜாதகமும் திருக்கணித முறை ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக ஒரு துல்லியமான ஒரு பலன் எடுக்கலாம். இப்போ இந்த கடகராசிக்கு இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ கிரகமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறாங்க உங்க ராசிலேயே பாருங்க. சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. சிம்மத்துல மூணாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார் கும்பராசியில். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்றாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் மட்டும் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துக்கு ஆரம்பிக்கிறார். கடகத்துக்கு இந்த சுக்கிர பயிற்சி வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தடை இல்லாம தாமதம் இல்லாம காசு பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க அஷ்டம சனின்னா பாதிக்காது கடகராசியை. ஏன்னா சூரியன் இணையுது, சுக்கிரன் இணையுது, புதன் இணைகிறாரு. மூணு கிரகம் இணைஞ்சு ரெண்டாம் அரசாங்க வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. இது பயங்கரமான யோகம், எதிர்பார்க்காத யோகம், எதிர்பாராத யோகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சுக்கிர பேச்சு உங்க வாழ்க்கையை மாத்தி போகணும். என்ன நினைச்சு நீங்க இறங்கிடலாம், அந்த விஷயம் எல்லாமே சக்சஸ் ஆகும். எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையை மாற்றும். எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனி ஆட்டி படைக்குது. கண்டிப்பா ஆட்டி தான் படைக்குது கடகராசியை. ஒரு சில பேரை அப்படியே குழப்பத்துல உட்கார வச்சிருக்கு. எதுவுமே அவரால் செயல்பாடா பண்ண முடியாத அளவுக்கு கடகராசிக்காரெல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா சனி பகவான் இப்ப வக்ரமான இருக்காரா, நிறைய பேர் அஷ்டம சனி. ஒரு சில லக்னத்துக்கு சனி சரியில்லைன்னா அப்படியே படுத்த படுக்கையில வச்சிருப்பாரு ஒரு சில பேரை. ஏன்டா நம்ம லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் கொடுத்துருக்கோம். நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. குடும்பத்துல பிரச்சனை, பணத்துல பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, வேலை நிரந்தரமா கிடைக்கல, ஓடிக்கிட்டே இருக்கிறேன், இல்லை நிம்மதி கிடையாது, ஏதோ நான் வாழ்றேன், எதுக்காண்டி தான் நான் வாழ்றேன்னு தெரியல அப்படின்னா சொன்னோம்னா பல பேர் கடகராசிக்காரங்க. நினைச்ச படிப்புகளில மந்தமான தன்மை, கரெக்டா ஒரு விஷயத்துல மைண்டை திங்க் பண்ணி கரெக்டா இறங்க முடியல, ஒரு குழப்பமாவே இருக்குது, நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியல அப்படின்னு சொன்னோம்னா பல பேர் கடகராசிக்காரங்க.
இவங்க எல்லாத்துக்குமே இப்போ இந்த சுக்கிர பேச்சு ஒரு முற்றுப்புள்ளியை கண்டிப்பா வைக்கும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் இடத்துல வந்து உட்கார்றாருங்க. இது சூப்பரான யோகம். இதனாலதான் சொல்றேன் 11 4 உங்களுக்கு சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா எடுத்து பார்த்துக்குங்க. உங்க ராசி 4ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். 11 பெருங்கொண்ட ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அவர் எங்க இருக்கார்? 2ஆம் பாவத்துல போய் அரசாங்க வீட்டுல போய் உட்காந்துட்டாரு. சூப்பரான யோகம். உங்க கஷ்டத்துல இந்த சுக்கிர பேச்சுல நல்லா ஜூலை ஆகஸ்ட் மாசம் 24 உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம் வரப்போது பாத்துக்குங்க. சுக்கிர பேச்சு தலையெழுத்தை மாத்தும் கடகராசி. உங்க தலையெழுத்தை மாத்தி எழுதக்கூடிய நேரம் வருது. கொஞ்சம் கஷ்டத்தை மறந்து இன்பமா இருக்கக்கூடிய நேரம் வருது. அவ்வளவுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களுடைய கஷ்டத்தை மறந்து இன்பமா இருக்கக்கூடிய நேரம் வருது கடகராசிக்காரங்க. சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்குறது, இது மாதிரி எல்லா யோகமுமே இந்த காலகட்டத்துல கிடைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது வாங்குற யோகம் கண்டிப்பா உண்டு. இந்த சுக்கிர பேச்சுல உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறார். தடை இல்லாம கொடுப்பார். எதிர்பார்த்த விட நல்ல ஒரு டாப்பான ஒரு பொசிஷன்ல கண்டிப்பா கொடுப்பார். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்துல உள்ள பிரச்சனை, அந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, கேஸு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? எப்படிப்பட்ட வழக்கு நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் மருத்துவ செலவு வழக்கு, ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறது, இது எல்லாமே இந்த சுக்கிர பேச்சுல கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. அதுக்கு ஒரு அடித்தளத்தை போடுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். கோர்ட்டு கேஸ்க்குனா ஒரு கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு ப்ராப்பராக கண்டிப்பாக 17க்கு அப்புறம், ஆகஸ்ட் மாதம் 17க்கு அப்புறம் கண்டிப்பாக ப்ராப்பராக உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்குது, அதை பயன்படுத்திங்க. இல்லை அரசாங்க அதிகாரி மூலமாக உதவி கிடைக்கலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. என்னை பொறுத்தவரை மாணவ மாணவிகள்லாம் சூப்பரான டைம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு இப்ப அரசாங்க வேலையை எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரான வேலை கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி வருது. நினைக்காத அளவுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எனக்கு வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, எல்லாத்துக்குமே நிரந்தரமா வேலை உத்தியோகம் கண்டிப்பா உண்டு. இப்ப நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். ப்ரொமோஷனும் கண்டிப்பா கிடைக்குங்க. உயர்ந்த அதிகாரி வேலை உத்தியோகம், வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க உயர்ந்த கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நான் வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரி மாறினா கண்டிப்பா அதுவும் அனுகூலமா அமையிறது வாய்ப்பு இருக்கு. தொழிலையும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கல்வியை பத்தி நீங்க ரொம்ப மனசை போட்டு கவலைப்படாதீங்க. கல்வியில இனிமேல் சாதிக்கக்கூடிய நேரம் வரும். ஆண்களோ பெண்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஆசிரியர் வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, நகை கடை வச்சிருக்கவங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க, வண்டி வாங்கின பிசினஸ் பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் இருக்கும். பொதுமக்கள் ஒரு நல்ல பேர், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். திருமணத்தை பற்றி கவலைப்பட வேணாம். திருமண வாழ்க்கை இனிமேல் பாதிக்காது, பாதிப்பை குறைப்பார். என்னை பொறுத்தவரை குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யுது. அதனால சொல்றேன், மனசுக்கு பிடிச்ச பெண்ணு, ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம் எல்லாமே அனுகூலம் அமையும். நல்ல ஒரு இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்கோங்க. எதிர்பாராத ஒரு யோகம் உண்டு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு லாட்ரி யோகம் மிகப்பெரிய ஒரு பெருங்கொண்ட பணம். இப்போ வெளிநாட்டில் வெளியூர்ல உள்ளவங்களாம் கண்டிப்பாக லாட்ரி யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கடுமையான யோகம் இருக்குது, பார்த்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இப்போ தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். இப்போ மெயினாக பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் பாருங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். இப்போ நட்சத்திரம் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் புனர்பூஷணத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், நல்ல அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், விட்டு கொடுத்து போகிற குணம், நல்ல தன்மையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா புனர்பூஷணத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குடும்பத்தை எடுத்துக்கு தான் பொறுப்பை பார்ப்பாங்க. எப்போதுமே வேலை, உத்தியோகம், தொழில் இதை பற்றி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இருக்கும் உங்கள்கிட்ட. இவங்க நல்ல ஒரு மாற்றத்தை போவார். பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வருது. இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக வரும். பெருங்கொண்ட பணம், நகைய பணமும் சேமிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். என்னைய பொறுத்தவரைக்கும் புனர்பூசணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா டைம் இருக்கு. அடுத்து பூசணத்தில் பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். ரொம்ப அஷ்டம சனியில ரொம்ப அடிபட்டாங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப ஒரு துன்பத்தைப்பட்டாங்க, ரொம்ப என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க யாருன்னா பூசணத்துக்காரங்க தான். உங்களுடைய துன்பங்கள் துடைக்கப்படுது. இனிமேல் நல்ல ஒரு இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா குருவோட சாரத்துல அவர் போறார், குருமங்கள யோகத்துல இருக்காரு இந்த குருவும் செவ்வாயும். அப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா அனுகூலமா இருக்கு. வெளிநாட்டை வேலை பார்க்க நல்லா இருக்கு. உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது, பண்றது எல்லாமே ஒரு சுபகாரியம், சுப செலவு உங்களுக்கு தேடி வருது. இனிமேல் நீங்க போகக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பாதையா வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. தொழிலில் ஒரு மாற்றம், வேலையில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு பூசணத்தில் பிறந்தவங்களுக்கு. நீங்க எல்லாமே பாருங்க ஒரு வெற்றி பாதையா பாக்குறீங்க. அடுத்து ஆயில் நெட்ஸ்ல பிறந்தவங்க நல்லா புத்திசாலியான குணம் இருக்கும். பயங்கரமா புத்திசாலி, பயங்கரமா ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு இறங்கக்கூடிய நபர்கள் ஆயில் நெட்ஸ்ல பிறந்தவங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையும். ஆயில் நெட்ஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. ரெண்டாம் இடத்துல புதன் வக்கரமா இருக்காரு, கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் சோர்வு இருக்கும், மற்றபடி எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு, வெளியூர் யோகம், வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனம், இது எல்லா யோகமும் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது.
உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், பழக்க வழக்கம், இது மட்டும் கொஞ்சம் கவனமா பழகுங்க. எதுவுமே ஜாமீன் கையெழுத்து கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க. வீடு வேலை பார்க்கறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் வரும். டாக்குமெண்ட் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும். வேலையில இடமாற்றம், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. Share marketing business, commission agency, lottery யோகம், திடீர் யோகம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலை, அரசு மூலம் நிறைய வெற்றிகள் எல்லாமே உங்க பக்கம் தேடி வருது. அதாவது ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பெயர்ச்சியாகவே அமைகிறது.